விருச்சிக ராசி ஆண்கள். விருச்சிக ராசி ஆண்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள், எதையும் சாதிக்கணுன்ற எண்ணம், சாதிக்கக்கூடிய திறமை அத்தனையும் இருக்கிறது யாருக்கு அப்படின்னா விருச்சிக ராசி ஆண்களுக்கு. ஆனா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அம்மா காலபுருஷனுக்கு எட்டாம் பாவமாச்சே, காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம் அஷ்டமஸ்தானம், அதுக்கும் மேல சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசியாச்சே, ஆக இமோஷனலி இம்பேலன்ஸ் இருக்குமே, எப்பயுமே ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு ஏக்கம், நிறைவேறாத ஆசைகள், ஏமாற்றங்கள் அப்படின்றது இருக்குமே, கஷ்டப்படுறதுக்குனே ஒரு ராசினா அது விருச்சிக ராசி தானே அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கஷ்டப்படுறதுக்குனே ஒரு ராசினா அது விருச்சிக ராசி கிடையாது. சாதிக்கிறதுக்குனே இருக்க ராசிகள்ல சில ராசி இருக்கு, அதுல ஒண்ணு விருச்சிக ராசி. டிஃபால்ட்டா ரொம்ப அதிக லெவல்ல பெரிய லெவல்ல சாதிக்கிறது யாரு அப்படின்னா ஸ்கார்பியன்ஸ். துன்பமே அதிகம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா துன்பம் அதிகம் வர்றது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. எதுக்கு அப்படின்னா, எந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் வருதோ, கஷ்டங்கள் வருதோ, ஏமாற்றங்கள் வருதோ, துயரங்கள் வருதோ, நம்பிக்கை துரோகங்கள் வருதோ, அதுல ஒரு நம்பிக்கை துரோகம் அவங்க நடுமண்டையில நச்சு நடிச்ச மாதிரி இருக்கும். அந்த க்ஷணம் அவங்க நினைப்பாங்க, என்ன இப்படி ஏமாத்திட்டாங்களே, என்ன இப்படி துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க முன்னாடி அவங்கள விட ஒரு பெரிய லெவல்ல வரணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்டன்ஸ் தேவைப்படும். அந்த இன்ஸ்டன்ஸ் அவங்க ஏமாற்றப்படணும், அவங்க வஞ்சிக்கப்படணும், துரோகம் துரோகம் செய்யப்படணும். அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல போவாங்க. அப்ப இது ரொம்ப நல்லது தானே. பெரிய பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, கரை நல்லது அப்படின்னு. அந்த மாதிரி இந்த ஏமாற்றங்களும் விருச்சிகத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, ஒரு சுயம்பு மாதிரி. அவங்க பின்னாடி சொல்லலாம், பொதுவா விருச்சிகத்துக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னா பெருசா ஹெல்ப் பண்றது இல்ல. ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்னுக்கணும். நின்னுக்குன்னு இந்த அஜித் சார் ஒரு வார்த்தை, ஒரு டைலாக் சொல்லுவார் பாத்தீங்களா, என் வாழ்க்கையில ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்கிக்கந்து அப்படின்னு. அந்த மாதிரி விருச்சிகமும் அப்படிதான் போய் சொல்லணும். விருச்சிகம் கெடுது அப்படின்னாலும் விருச்சிகமே அந்த வார்த்தையை தான் சொல்லணும், அவங்களா செதுக்கிக்கந்து. நல்லா ஆவறாங்க அப்படின்னாலும் அவங்களா செதுக்கிக்கந்து. நிறைய பேர் விருச்சிகத்தோட வாழ்க்கையில கும்மி அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. பட் பியாண்ட் that அவங்க கும்மி அடிக்கிறதும் நமக்கு நல்லது அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கணும். புரியுதுங்களா? விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை சாதிக்கிறதுக்காக. ஆனா விருச்சிகமும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல எதிர்பார்ப்பாங்க. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திர நீச்சம் அப்படின்றதுனால நல்ல அம்மா கிடைக்க மாட்டாங்க. அதுக்கும் மேல நல்ல அம்மா கிடைக்கிற எத்தனையோ விருச்சிக ராசி அன்பர்களும் இருக்கதான் செய்யறாங்க. இப்ப எனக்கே என் குழந்தை விருச்சிகம் தான், நான் வந்து ஒரு ideal mother. But beyond that பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து பாருங்க நல்ல அம்மா கிடைக்க மாட்டாங்க. அப்ப அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்கும் அப்படின்னா, அவங்க ஒரு பொண்ணை லவ் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு வந்து அம்மா மாதிரி, எனக்கு நல்ல அம்மா கிடைக்கல, எனக்கு சூப்பரா அம்மா விட அதிகமா பாசம் செலுத்தக்கூடிய பொண்ணு உலகத்துல கிடைக்காது. அம்மா மாதிரி ஒரு நல்ல அம்மா பிள்ளைங்க மேல எவ்வளவு பாசம் செலுத்துவாங்க, அந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா அது அப்படி பெருசா கிடைக்காது, அது ஆப்போசிட்டா தான் கிடைக்கும். திருமணம் பண்ணாலும், இப்ப லவ் பண்ணி திருமணம் பண்ணாலும் சரி, இல்ல பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும், எங்க அம்மா கிட்ட எனக்கு பாசம் கிடைக்கல, நீ எனக்கு தாய்க்கு தாயா இருக்கணும், ஏன்னா நீ உன் குழந்தை மாதிரி பாத்துக்கணும் அப்படின்றத அவங்க டைரக்டா கேட்பாங்க. அது பெருமளவு நடக்குதா அப்படின்னு கேட்டா நடக்கிறது இல்ல, பெருமளவு நடக்கிறது இல்ல. விருச்சிகம் விருச்சிகனதே கல்யாணம் பண்ணிக்கினாலும் நடக்கிறது இல்ல, பெருசா ஒத்து போறது இல்ல. விருச்சிகம் மிதுனத்தை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மிதுனம் பயங்கர புத்திசாலிங்க, ஒரு விதத்துல ஒரு விதமான கேப் மாறிங்க அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கும் அவங்களோட கேப் மாதிரித்தனம் நல்லது, மற்றவங்களுக்கு எடுக்கிறதுக்கு இல்லை அவங்களோட கேப் மாதிரித்தனம், அவங்கள டெவலப் பண்ணிக்கிறதுக்கு. நான் வந்து என்னை டெவலப் பண்ணிட்டே இருக்கணும், எவ்வளோ டெவலப் பண்ணிக்கினாலும் எனக்கு போதாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கும் எல்லா ஆஸ்பெக்ட்லையும். அது சம்பாதிக்கிறதுலையும் சரி, எல்லாத்துலயும் ஃபேமிலிக்காக சேர்த்து வைக்கிறதுலையும் சரி, அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். அவங்க வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து அன்பு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அது என்ன பண்ணும், நீ வந்து இப்போ நீங்க விருச்சிக ராசி ஜென்னு, உங்க ஒய்ஃப் வந்து மிதுனம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பிள்ளையா தான் இருக்கும். பட் பியாண்ட் that அது வந்து என் கூட பாசமா இரு, அது பண்ணு இது பண்ணுன்னா கேட்காது. நீ நீ இது போ, இந்த சம்பாதி, இப்படி போய் சம்பாதி, அப்படி போய் சம்பாதி அப்படின்ற மாதிரி இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற லவ் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற வசதி, வாய்ப்பு, கம்ஃபர்டான லைஃப் எல்லாமே இவங்க கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. நீது நாது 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 அப்படின்ற மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? பட் பியாண்ட் that இதை மீறி வா நல்லபடியா வந்து மிதுனத்தை கல்யாணம் பண்ணிட்டு வாழற எத்தனையோ விருச்சிகம் இருக்குன்னு தான் செய்யறாங்க. அதுக்கு உங்களுக்கு சுய ஜாதகமும் ஒரு காரணம். But beyond that majority wins இல்லைங்களா, நிறைய வந்து இந்த மாதிரி அமையும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க மிதுனத்தை கல்யாணம் பண்ணிக்கினா மட்டும்தான் இந்த மாதிரி அமையுதா? இல்லைங்க, விருச்சிகத்தையே கல்யாணம் பண்ணிக்கினாலும் இந்த மாதிரி அமையறது உண்டு. இவங்களுக்கு இவங்களே இவங்களோட மிரர் இமேஜே பெருசா ஒத்து வர்றது இல்லை. நான் என்ன மாதிரியே ஒரு பர்சனாலிட்டியை கல்யாணம் பண்ணிக்கினாலும் பெருசா ஒத்து வர்றது இல்லை. ஃப்ரெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து பாருங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. எல்லா பிரச்சனையும் போய் வாடா என்னடா மச்சான் உனக்கு பிரச்சனை, நான் போய் நான் வரேன்டா கூட, என்னடா அவன் என்ன பண்ணிடலான்னு பார்க்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு வலிய வம்புக்கெல்லாம் போவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை பெருசா எந்த ஃப்ரெண்ட்ஸும் வர்றதில்லை அப்படின்னு சொல்லலாம். லவ் ஆல்ரெடி வந்து பாருங்க, விருச்சிகம் ஒரே ஒரு லவ் ஃபெயிலியரானா இருக்கும் லைஃப்ல. ஓகேங்களா? அது வந்து இருபது வயசுல லவ் பண்ணி, ஏங்க நாங்க விருச்சிகம் தாங்க, நாங்க லவ் பண்ணி தாங்க கல்யாணம் பண்ணிக்கணும், எங்களுக்கு லவ் ஃபெயிலியரே இல்லைங்க, ரொம்ப சந்தோஷங்க. இனிமேல் பட்டு லவ் பண்ணீங்களா ஃபெயிலியர் வரும். வாழ்க்கையில லவ் ஒரு முறையாவது ஃபெயிலியர் அப்படின்றது இருக்கும். வாழ் அந்த லவ்ல ஏமாற்றம், தோல்வி, துரோகம் இதெல்லாம் சந்திக்கிறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி விருச்சிகத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலியோட ஒரு இமோஷனல் பாண்டிங் அப்படின்றத மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அம்மாவோட ஒரு இமோஷனல் பாண்டிங் அப்படின்றத மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் பெரும் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று இவங்களே அம்மா கூட சண்டை போட்டுருவாங்க, இல்லை அம்மா வந்து பெருசாக இவங்களை கண்டுக்க மாட்டாங்க. வீட்டில் நாலு பிள்ளைங்க இருக்குன்னா மீதி மூணு பிள்ளைங்களுக்கு பயங்கர ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, இவங்களை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். லவ், இவங்க வந்து லவ் பண்ணுவாங்களா? அதான் கண்டிப்பாக லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறது, வீட்டெல்லாம் எதிர்த்து மேரேஜ் பண்ணிக்கிறது, வீட்டை விட்டு ஓடி போயிடுறது, இல்லை அம்மா அப்பா சொல் பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணிக்கிறது, நீ என்ன எனக்கு பெருசாக பண்ணிட்டியா, அந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் லவ் பண்ணும்போது நல்லா பழகுச்சு அப்படின்றத நம்பி அவதான் எனக்கு உயிர், அவதான் எனக்கு உலகம், அவதான் எனக்கு எல்லாமே, என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் அவளே அப்படின்ற மாதிரி பெருசா டைலாக்லாம் பேசி கல்யாணம்லாம் பண்ணி அப்புறம் நொந்துக்கிறது. ஐயோ ஆஹ் இது வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், தெரியாம இவளை கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறது. ஆஹ் என்ன பண்ண, அதாவது இவங்க வந்து லவ் எக்ஸ்பெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா இவங்களோட பார்ட்னர் பெருசா இவங்களுக்கு லவ் கொடுப்பாங்களா அப்படின்னா, லவ் பண்ணும்போது அவங்க காதலிக்கும் தருவாயில் அவங்க வந்து அன்பை கொடுத்துருக்கலாம். திருமணமான பின்னாடி நீ என்ன கொண்டு வர, நீ என்ன வந்து சம்பாதிக்கிற அப்படின்னு வருமானத்தை ஃபோக்கஸ் பண்ணி அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஓரியன்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மெட்டீரியலிஸ்டிக்கா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவங்களுக்கு அதுல ஒரு ஏமாற்றம் அப்படின்றது இருக்கும். ஆஹ் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ப்ரொஃபஷன் ஸ்கார்பியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க நைட் வந்து ரொம்ப ஆர்வம் உண்டு. ஆஹ் ஒரு மற்றவங்களுக்கு வெளியே தெரியாது அந்த மாதிரி ஒரு வேலைகள் செய்வாங்க. உதாரணத்துக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு டாக்டர்ஸாக இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோரன்சிக் மெடிசனில் டாக்டராக இருப்பாங்க, இந்த ஃபோரன்சிக் டாக்டராக இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து அவங்களோட வேலை செய்கிற இடம் பெரும்பாலும் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேங்க்ல இருந்தாலும் ஒரு லீகல் செக்ஷன்ல இருப்பாங்க. எல்லாரும் மக்கள் நேராக போயிட முடியாது இல்லைங்களா? இல்லைன்னா நைட் வந்து இந்த கூட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறது, அந்த மாதிரி நைட்டு பிடிக்கும், நைட்டில் சுத்த பிடிக்கும், நைட்டில் வந்து சத்தமே இல்லாமல் நல்ல காற்று நிம்மதியாக இருக்குது அப்படின்றத உணர்வாங்க. நைட் வந்து பெரும்பாலும் பிடிக்கும். அதே மாதிரி பலரோட மிங்கிள் ஆகிறது பிடிக்காது. அந்த ஹிடன் ஏரியாஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே யூனிஃபார்ம்டு சர்வீசஸ், நீர் சம்மந்தப்பட்ட தொழில், கடல் சம்மந்தப்பட்ட தொழில், அதுலேயே நீர் கடல் வந்துடுது. பட் இருந்தாலும் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், அரசாங்க வேலை, பூமி மேலே நிறைய ஒரு நாற்றம் நாட்டம் அப்படின்றது இவங்களுக்கு உண்டு. சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க. ஒரு அக்ரிகல்ச்சர் மேலே நாட்டம் இருக்கும். வீட்டு மேலே மாடி தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு நினை நினைக்கிறது. வீட்டு வந்து எப்போ பழசாக இருக்குன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ரெஜுனேட் பண்ணுறது, இதெல்லாம் இன்பில்ட்டாகவே அவங்களுக்கு உண்டு. அந்த நிலம் சார்ந்த ஒரு ஆர்வம், ஒரு ஈடுபாடு, ஒரு என்ன சொல்றது, ஒரு பிடிக்கிறது அப்படின்றது இருக்கும் உங்களுக்கு. அதுக்கும் மேலே சொந்தமாக வீடு வாங்கணும், ஒரு வீடுக்கு ரெண்டு வீடு மூணு வீடு அப்படிலாம் வாங்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணிட்டே இருக்கும். அந்த காலத்துல வந்து பாருங்க, நிறைய வந்து நாட்டின் மேலே படையெடுத்து நிறைய ராஜ்யத்தை வச்சிருந்தவங்கெல்லாம் விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையாவே பூமி மேல ஒரு நாட்டம் அப்படின்றது உண்டு. புரியுதுங்களா? அதான் நான் தான் சொன்னேனே, வீட்டுல இடமே இல்லைன்னா கூட மொட்டை மாடியில கார்டன் வைக்கலாமா, உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும். அதுல ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பெட்ஸ் வளர்க்குறது, பெட்ஸ் கூட ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கிறது. ஏன்னா அவங்களோட அஃபெக்ஷன் ஃபுல்ஃபில் ஆகிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு ஒரு ஒரு டாக் ரோட்ல போகுது அப்படின்னா வாலாட்டிகிட்டே போகுதுன்னா அது பிஸ்கெட் வாங்கி போகிறது, அதை கொஞ்சிறது, அது கூட விளையாடுறது, அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. வீட்டில் பெட்ஸ் வாங்கி வச்சுட்டு அது கூட கூட கட்டி பிடிச்சிட்டு தூங்குறது, அது கூடவே இருக்கிறது, இதெல்லாம் விருச்சிகத்துக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்களோட கேப்ஸ் எல்லாம் வந்து ஃபில்ஃபில் ஆகிறது, ஃபுல்ஃபில் ஆகிறது எப்படி அப்படின்னா பெட்ஸ் கூட அவங்க நிறைய பழகும் போது அவங்க காமிக்கிற உண்மையான அன்பு இவங்களோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியை வந்து ஹாப்பினஸை ஏற்படுத்துது. ஸோ அதனால பெட்ஸ் கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றது, கிளி வளர்க்குறது, புறா வளர்க்குறது, இதெல்லாம் விருச்சிகமா இருக்கும். அவங்களுக்கு பிடிக்கும் அது. புரியுதுங்களா? ஆஹ் சரி, இவங்களோட மைனஸ் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா இவங்க வந்து சட்டுன்னு கோவப்படுவாங்க, பட்டுன்னு வந்து டென்ஷன் ஆவாங்க, இரிட்டேட் ஆவாங்க, இவங்களோட கோபம் அதிகம். யாராவது தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னா நேருக்கு நேர் கேட்டுருவாங்க. இப்போ ஒரு ஃபேமிலியில ஒய்ஃப் இருக்காங்க, ஒய்ஃப் பெருசா வந்து ரொம்ப பாசமா இருக்காங்கன்னா, உனக்கு என்னோட காசு தான் முக்கியம், நான் சம்பாதிச்சு வந்து உன் தலைமையில கொட்டணும், ஆனா நீ பெருசா என்கிட்ட பாசமா இருக்க மாட்ட, காசு மட்டுமே எதிர்பார்ப்ப. அப்ப புருஷனுக்கு என்ன வந்து தேவை அப்படின்றதும் நீ ஃபில்ஃபில் பண்ண மாட்ட, புருஷனுக்கு என்ன ஆசை அதை புரிஞ்சும் நடக்க மாட்டேன், புருஷனுக்கு என்ன பிடிக்கும் அப்படி சமைச்சும் போட மாட்டேன். அப்ப நான் உனக்கு எனக்கு உனக்கு என்னத்துக்கு செய்யணும், நான் சம்பாதிக்கிறதுல கொண்டு போய் உங்க வீட்டுக்கு அது செய்ய முடியுது இல்ல, இது செய்ய முடியுது இல்ல, தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்க முடியுது இல்ல, அம்மாக்கு செலவு பண்றல்ல, உடம்பு சரியில்லைன்னா இங்கேருந்து ஆட்டோ எடுத்துன்னு ஓடுறல, எனக்கு உடம்பு முடியல நீ செய்ய மாட்டியா அப்படின்றத டைரக்டா கேட்பாங்க. கேட்கும்போது என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் தானே வரும் இல்லைங்களா? பட் பியாண்ட் that விருச்சிகம் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பாருங்க, விருச்சிகத்துக்கு யாராவது ஒருத்தவங்க தான் நல்லபடியாக கிடைப்பாங்க. எப்படி அப்படின்னா, ஒண்ணு நல்ல அம்மா கிடைப்பாங்க, பெரும்பாலும் நல்ல அம்மா கிடைக்கிறது இல்லை. நல்ல அம்மா கிடைச்சா அந்த கேப் வந்து மனைவி கிட்ட இருக்கும். ரெண்டு ரிலேஷன்ஷிப்பும் நான் பார்த்த வரைக்குங்க, இது என்னோட சுய அனுபவம். நல்ல அம்மா கிடைச்ச விருச்சிகத்துக்கு நல்ல மனைவி கிடைக்கிறது இல்லை, நல்ல மனைவி கிடைச்ச விருச்சிகத்துக்கு நல்ல அம்மா கிடைச்சிருக்க மாட்டாங்க, நல்ல மனைவி கிடைச்சிருவாங்க. ஒரு சில விருச்சிகத்துக்கு ரெண்டுமே கிடைக்கிறது இல்லை. அப்ப ரெண்டுமே கிடைக்காத விருச்சிகத்தினோட வாழ்க்கையினோட குறிக்கோள் என்ன? சாதிக்கிறது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபீனிக்ஸ் பறவைங்க. ஏன்னா ஃபீனிக்ஸ் பறவையே ஒரு கதை தானங்க, கதை தான், ஆனா ஆக்கப்பூர்வமான கதை இல்லையா, நம்மளை சிந்திக்க தோண வைக்கிற கதை இல்லையா? இந்த விருச்சி விருச்சிகம் வந்து பாருங்க, என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவங்கள ஃபீனிக்ஸ் பறவைகள் ஃபீனிக்ஸ் பறவைகள் நான் வந்து கிப்போன்னு சொல்லிட்டே இருப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிகம் ஆஹ் இப்போ வந்து சூரியன் கிட்ட போகுமா அந்த ஃபீனிக்ஸ் பறவையினோட கதை. இது வந்து ஒரு கதை தான், உண்மையில்லை. பட் பியாண்ட் that அந்த கதையில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உருவாக்கப்பட்ட சித்தரிக்கப்பட்ட கதை. இந்த ஃபீனிக்ஸ் பறவையினோட குணாதிசயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதுக்கு சூரியன் மேல காதலாம். சூரியன் மேல காதல்ன்றதுனால அதை நம்ம முயற்சின்னு கூட வச்சுக்கலாம். நம்ம ஒரு முயற்சி செய்யறோம், நம்ம அது சூரியன் கிட்ட போகுமா, அதனோட வெப்பம் தாங்க முடியாம முழுசும் எரிஞ்சிடுமா, எரிஞ்ச பின்னாடியும் அந்த சாம்பல்ல இருந்து உயிர் தெழுந்து திருப்பி வந்து பறவையா பறக்குமா, திருப்பி சூரியன் கிட்ட போகுமா. அந்த மாதிரி நீங்க வந்து சூரியனா உங்களோட காதலையும் அன்பையும் உங்களோட வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு லவ்வையும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க பல முறை எரிக்கப்படுவீங்க, இது உண்மை. ஆனா அதே சூரியனை உங்களோட சாதிக்கிறதா நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க பல முறை எரிக்கப்பட்டாலும் திருப்பி திருப்பி உயிர் தெழுந்து அந்த சாதனையை நீங்க அடைஞ்சிடுவீங்க. கோபுரத்தினோட கலசமா நீங்க போய் உட்காருவீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப தேவையில்லாத ஒரு லவ் அஃபெக்ஷனுக்காக பெரும் முயற்சி அப்படின்றத விட்டுட்டு வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு பல முறை பல முறை நூறு முறை கூட ஃபீனிக்ஸ் பறவையா மாறுங்க, தப்பே இல்லை. புரியுதுங்களா? ஆக உங்களோட வாழ்க்கை சாதிக்கிறதுக்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை சட்டுன்னு புரிஞ்சுக்கோங்க. இதை நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது வயசுலேயே புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே பெரிய லெவல்ல சாதிச்சிடுவோம். இதை அறுபது வயசு வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்கல அப்படின்னா நம்ம வாழ்க்கை வீணா போயிடும். நம்ம வாழ்க்கை சாதனைக்கு அப்படின்றத தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தவங்க தான் உங்களுக்கு சூப்பரா அமைவாங்க, ரெண்டு பேரும் அமையாதவங்களும் உண்டு. நல்ல மனைவியும் அமையாத, நல்ல அம்மாவும் அமையாத விருச்சிகம் ரொம்ப சின்ன வயசுலேயே சாதிக்கிறத பத்தி யோசிச்சிடுங்க. புரியுதா? பெருசா கவலைப்பட வேண்டாம். சரி, உங்களோட மைனஸ் ஏதாவது இருக்கா? அதுதான் வந்து இமோஷனல் இம்பேலன்ஸ், அதாவது சட்டுன்னு கோவப்படுறது. இமோஷனலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்க வந்து யோசிக்கவே மாட்டீங்க. ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா யோசிப்பீங்க, கன்ஃபார்மா செஞ்சே ஆகணும் அப்படின்னு. ஒரு ரெண்டு நாள் முயற்சி பண்ணுவீங்க, மூணாவது நாள் பெரிய லெவல்ல முயற்சி பண்ண மாட்டீங்க. அட போயா விடுறியா. இந்த நரியனோட கதை நம்ம பார்த்திருப்போம் பாத்தீங்களா? ரொம்ப உயரத்துல இருக்குமா திராட்சை, எக்கி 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 பார்க்கும். ஒரு நாலு முறை எக்கி பார்த்துட்டு அது கிடைக்காத போயிட்டு சீச்சி இந்த திராட்சை புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கதை படிச்சிருப்போம் பாத்தீங்களா? அதுதான் விருச்சிகம். அந்த திராட்சையை நீங்க பறிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாலு முறை இல்லை நானூறு முறை கூட ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த திராட்சையை சாப்பிட்டுருவீங்க. இந்த திராட்சை லவ்வு, காதல், அன்பு, ரொமான்ஸ் இதெல்லாம் கிடையாது. சாதிக்கணும் அப்படின்ற திராட்சை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபீனிக்ஸ் பறவை சூரியனை நோக்கி போகும். அந்த சூரியன் சாதனை, தொழில்ல முன்னேற்றம், மேன்மை, அதை வைங்க. தேவையில்லாம உங்க வாழ்க்கையை இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஃபேமிலி பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு பர்சனுக்கு ஒன்று ஃபேமிலி லைஃப் சூப்பராக இருக்கும், இல்லைன்னா ப்ரொஃபஷனல் லைஃப் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ரிஷபம், விருச்சிகம் உங்களுக்குலாம் ஃபேமிலி லைஃப் பெருசாக நல்லா இருக்காது. உங்களுக்கு வந்து எது நல்லா இருக்கும்? Professional life. Family லைஃபும் பர்சனல் லைஃபும் விட்டுருங்க, ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நான் முன்ன சொன்ன அது பர்சனல் லைஃப் கிடையாது, அதாவது ஃபேமிலி பர்சனலை விட்டுருங்க, ப்ரொஃபஷனல் லைஃப்க்கான ஒரு ஜ ஒரு அமைப்பு தான் உங்களோட ராசி. ஃபேமிலி ஏற கட்டிட்டு அதுக்காக ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிடணுமா, ஃபேமிலியில் அன்பு செலுத்தக்கூடாதா? உங்கள் பார்ட் நீங்கள் என்ன உங்களுக்கு கடமையோ அதை நீங்கள் செய்யுங்க. உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ராசி விருச்சிகமும் ரிஷபமும், அதை மறந்துடாதீங்க. ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வருமா? உஷ்ணம் சார்ந்த நோய்கள் வரும், மூலம் வரலாம், பௌத்திரம் வரலாம், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், ஸ்பைனல் கார்டு பிரச்சனைகள். பொதுவாக நோய்வாய்ப்படாத விருச்சிகமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு விதத்தில் நல்லது. ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னா ஹெல்த்தில் ரொம்ப கான்ஷியஸாக ஆயிடுவீங்க. ஸோ அதுவும் நல்லது. உங்களுக்கு எது ஃபேவரபிளான டைரக்ஷன்? வடக்கு அப்படின்னு சொல்லலாம். கலர்ஸ் ரெட், ஆரஞ்சு, எல்லோ அப்படின்லாம் சொல்லலாம். பொதுவாக விருச்சிகம் மற்றவங்களுக்காக வாழறதை விட்டுட்டு பிறகுக்கு பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லணும்னா அது விருச்சிகத்தை சொல்லணும். ஆனால் அந்த அந்த ஒரு கோட்டே உங்களுக்கு வேண்டாம், அந்த ஒரு பேரே உங்களுக்கு வேண்டாம். பிறருக்கு ஏன் நீங்க பாதுகாவலரா இருக்கீங்க? உங்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, உங்களை வந்து ஒரு முன்னேற்றிக்கிறதுக்கு ஒரு பர்சனா நீங்க முயற்சி பண்ணுங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.